வணக்கம். இன்றைக்கு வாட்டர் ஆப்பிள் எனப்படும் நீர் ஆப்பிள் பழத்தின் அற்புத நன்மைகளை பற்றி பார்க்கலாம். நமக்கு அதிக ஆரோக்கியத்தை தரக்கூடிய பழங்களில் ஒன்று நீர் ஆப்பிள். இது பன்னீர் ஆப்பிள், ரோஸ் ஆப்பிள் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறது. இப்பழத்தில் இனிப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் நிறைந்துள்ளன. அதிக அளவு நீர்ச்சத்து நிறைந்த இப்பழமானது எண்ணற்ற மருத்துவ குணங்களை கொண்டது. இந்த நீர் ஆப்பிளில் vitamin A, vitamin B1, B3, vitamin C, calcium, இரும்புச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், மாங்கனீஸ், துத்தநாகம், செலினியம், நார்ச்சத்து, பல்வேறு வகையான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. இப்பழத்தை அடிக்கடி எடுத்துக்கொள்வதன் மூலம் பல்வேறு நோய் பாதிப்புகளை தடுக்க உதவும். இதன் முக்கியமான 12 நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. நீர் ஆப்பிள் பழத்தில் நார்ச்சத்து, நீர்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளதால் இதை எடுத்துக்கொள்வதன் மூலம் உடலில் உள்ள தேவையற்ற கெட்ட கொழுப்புகளை குறைக்கிறது. உடல் பருமன் கொண்டவர்கள் இப்பழத்தை சாப்பிட்டு வருவதன் மூலம் அதிகப்படியான உடல் எடையை குறைப்பதற்கும் சிறந்தது. 2. இதய ஆரோக்கியத்திற்கு சிறந்தது நீராப்பிள். இதில் உள்ள பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுச்சத்துக்கள் இதய குழாய்களின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது. மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பாதிப்புகள் வருவதை தடுத்து இதயத்தை பாதுகாக்கிறது. 3. சர்க்கரை சத்து அதிகம் இருப்பவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய பழங்களில் நீர் ஆப்பிளும் ஒன்று. இப்பழத்தில் உள்ள துவர்ப்பு சுவை மற்றும் ஊட்டச்சத்துக்கள் உடலில் சர்க்கரையின் அளவை குறைத்து கட்டுப்படுத்தவும் உடலிற்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்களையும் அளிக்கிறது. 4. நீர் ஆப்பிள் பழத்தை அடிக்கடி உட்கொண்டு வருவதன் மூலம் உடலில் உள்ள செல்களின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு உதவுகிறது. இது உடலில் தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து செல்கள் சேதமடைவதை தடுக்கிறது. 5. நீர் ஆப்பிளில் நிறைந்துள்ள பொட்டாசியம் மற்றும் நீர்ச்சத்தானது தசைகளின் வலிமையை அதிகரிக்கிறது. உடலில் நீர்ச்சத்து குறைவதால் ஏற்படும் தசைப்பிடிப்பு, தசைவலி போன்றவற்றை சரி செய்து தசைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. 6. எலும்புகளின் வலிமைக்கு இப்பழம் சிறந்தது. இதில் நிறைந்துள்ள கால்சியம், பாஸ்பரஸ், விட்டமின் சி, தாதுச்சத்துக்கள் போன்றவை எலும்பு இணைப்புகளை வலுப்படுத்துகிறது. மூட்டு வலியை குறைக்கவும் வராமல் தடுக்கவும் எலும்பு மண்டலத்தை பலப்படுத்தவும் உதவுகிறது. 7. நீர் ஆப்பிளில் 90% மேல் நீர்ச்சத்து நிறைந்துள்ளது. மேலும் இதில் உள்ள விட்டமின்கள் சருமத்தில் கொலாஜன் உற்பத்தியை மேம்படுத்தவும் சருமத்தை ஈரப்பதமாகவும் வைக்கிறது. சருமத்தில் ஏற்படும் சுருக்கம், வறட்சி போன்றவற்றை தடுத்து சருமம் பளபளப்பாக இருக்க உதவுகிறது.
8. நீர் ஆப்பிளில் நிறைந்துள்ள நார்ச்சத்து செரிமானத்தன்மையை மேம்படுத்துகிறது. குடல் உறிஞ்சிகளை வலுப்படுத்த உதவுகிறது. குடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றச் செய்து மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்கிறது. 9. கல்லீரல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நீர் ஆப்பிள் பழம் சிறந்தது. இது கல்லீரல் சேதமடைவதை தடுக்கிறது. மதுப்பழக்கம், இரத்தச்சோகை, மாத்திரை மருந்துகளால் ஏற்படும் பக்க விளைவுகள் போன்றவற்றால் ஏற்படும் கல்லீரல் பாதிப்புகளை குறைக்கச் செய்து கல்லீரல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவுகிறது. 10. இப்பழத்தில் நிறைந்துள்ள இரும்புச்சத்து, விட்டமின் பி போன்றவை உடலில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கச் செய்து இரத்த உற்பத்தியை மேம்படுத்தும், இரத்தச்சோகை ஏற்படுவதை தடுக்கும். 11. நீர் ஆப்பிள் பழத்தை அடிக்கடி உட்கொள்வதால் உடலில் நீர்ச்சத்தை அதிகரிக்கச் செய்து உடலை நீரேற்றமாக வைக்கிறது. உடல் வறட்சி ஏற்படுவதை தடுக்கிறது. 12. நீர் ஆப்பிள் பழத்தை உட்கொண்டு வருவதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்கிறது. இதில் நிறைந்துள்ள பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள், ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் உடலில் இரத்த வெள்ளையணுக்களை அதிகரிக்கச் செய்து நோய் தொற்றுக்களின் தாக்கத்தை குறைக்கிறது. நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடைய உதவுகிறது. இன்னும் எண்ணற்ற நன்மைகளை தரக்கூடிய இந்த நீர் ஆப்பிள் பழத்தை அதிகம் கிடைக்கும் சமயங்களில் தவறாமல் உட்கொண்டு வந்தால் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கச் செய்யும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.